ஸோ இந்த பிரசன்னத்தில் நிறைய வகைகள் இருக்குது. 36 வகையான பிரசன்னங்கள் இருக்குது. நிறைய பிரசன்னங்கள் அழிஞ்சு போச்சு. இதில் முக்கியமாக 36 பிரசன்னம் இருக்குது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வீடு, மனை, வாகனம், திருமணம், புத்திர பாக்கியம் எல்லாமே தடை செய்யுது. ஆருடம் என்றது ஏன், எதற்கு, எப்படி, எதனால், இத்தனை வகையான கேள்விகளை முன் வைக்கிறது ஆருடம். உதயத்தை விட ஆருடம் அதீத பலவான். குலதெய்வத்துடைய அனுமதி பெற்றால் மட்டும்தான் அந்த யமதர்மன் கூட உயிர் எடுக்கிறாப்புல. அப்போ குலதெய்வ வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் எல்லா தெய்வங்களும் வழிபடும். குலதெய்வ வழிபாடு செய்யலைன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றமும் தடை செய்யுது. குலதெய்வத்தை வழிபாடு செஞ்ச பிறகு.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஜாமக்கல் பிரசனம் பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் ஜோதிட ஆச்சாரியார் ஆனந்தவேல் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நீங்கள் சாமக்கல் பிரசனம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய பிரசன்ன முறைகள் இருக்குது. ஸோ இதில் வந்து ஜாமக்கல் பிரசனம்ன்றது என்ன, அதை வந்து எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம் சார்?
அது ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படின்னு சொன்னால், ஜாமம்னு சொன்னால் 1.5 மணி நேரம். ஒரு நாளைக்கு 8 ஜாமம். காலைல சூரிய உதயத்திலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் 8 ஜாமம். அதே மாதிரி சூரிய அஸ்தமனத்துலேருந்து மறுநாள் காலை விடியற் காலை 8 ஜாமம். 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம். இதில் உதயம், ஆருடம், கவிப்பு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஜாமம் என்று சொன்னால் 1.5 மணி நேரம், கோல் என்று சொன்னால் கிரகம், ஆருடம்னா பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம். ஸோ இந்த பிரசன்னத்தில் நிறைய வகைகள் இருக்குது. 36 வகையான பிரசன்னங்கள் இருக்குது. நிறைய பிரசன்னங்கள் அழிஞ்சு போச்சு. இதில் முக்கியமாக 36 பிரசன்னம் இருக்குது. அதில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், கடிகார பிரசன்னம், இப்போ இந்த மாதிரியான நிறைய வகைகள் பிரசன்னம் இருக்குது. இதெல்லாம் என்னென்னா, இப்போ சோழி பிரசன்னம்னா எதிர்த்தாப்பில் வந்து உட்காரணும். தாம்பூல பிரசன்னம் ஆகட்டும், சோழி பிரசன்னம் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து கர்த்தா வந்து எதிர்த்தாப்பில் உட்காரணும், ரத்த வகை உறவுகள் உட்காரணும். ஆனால் ஜாமக்கோல் பிரசன்னத்தில் அப்படி இல்லை. இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, வெளிநாடு அப்ராடு கிளைண்ட்ஸு, வெளி மாவட்டம், வெளியூர், ஆன்லைன்லேயே தொடர்பு கொண்டு பேசலாம். அவங்க அனுப்புகிற குருதட்சணை நேரத்தில் பிரசன்னம் போட்டு பார்க்குறோம். அவங்க அனுப்புகிற நேரத்தில் இப்போ உதாரணத்துக்கு மணி 5:15 வச்சுக்கிங்களேன். அவங்க கேட்குற நேரத்தில் எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொன்னால் உடனே அந்த 5:15 பிரசன்னத்தை போடுறோம். அந்த உதயம் ஆருடம் கவிப்பு தான் இந்த பலனை சொல்ல போகிறாங்க. ஸோ பிரசன்னத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு. கர்த்தா எதிர்த்தாப்பில் உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ குலதெய்வத்துக்காக இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இப்போ இந்த மாதிரியான மாவட்டங்கள் வந்து சென்னைக்கு வந்து அவங்க அக்காமடேஷன் போட்டு இதெல்லாம் நிறைய செலவுகள் அதிகமாகும். ஆன்லைனில் வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்கோம். இப்போ மலேசியாக்கில் லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியா நிறைய கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ராட் கிளைண்ட்ஸு, ஸ்ரீலங்கா, இப்போ அவங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். ஏன்னா குலதெய்வத்தை மறந்தவங்க தாய் தகப்பனுக்கு மறந்ததுக்கான இணை. ஸோ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வீடு, மனை, வாகனம், திருமணம், புத்திரபாக்கியம் எல்லாமே தடை செய்யுது, தொழிலை தடை செய்யுது. அப்போ நம்ம ஜாமக்கோள் பிரசன்னம் மூலிமா குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்குறோம். இது என்னென்னா மெயின் வந்து கர்த்தா எதிர்த்தாப்புல உட்கார வேண்டிய அவசியம் இல்லை இந்த பிரசன்னத்தில்.
சரி, இப்போ ஜாமக்கல் பிரசனம் பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ இதில் வந்து எதை அடிப்படையாக வச்சு இந்த பிரசனத்தை வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறீங்க?
இப்போ அது உதயம், ஆருடம், கவிப்பு. உதயம்ன்றது அந்த 1.5 மணி நேரத்துக்கு மாறுபட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆருடம்ன்றது கவிப்பு 5 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுபட்டு வந்துகிட்டே இருக்கும். கவிப்பு இந்த குலதெய்வத்தை வழிபாடு நின்று போனதுனால ஏற்பட்ட நஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் சொல்லும். இப்போ உதயம் வந்து உட்காருது. இப்போ உதயம் வந்து மீன ராசியில் உட்காருதுன்னு வச்சுங்களேன், கடல் சார்ந்த இடத்துல அந்த தெய்வம் உட்காந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறோம். அந்த ஆருடம் என்ன சொல்ல வருது, அது எந்த ஊரில் அமர்ந்துருக்குது, எந்த அந்த அந்த ஊருடைய பெயர்களை சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு ஊர் இருக்குது. இப்போ மேஷ ராசி அப்படின்னு இருந்தீங்களேன், வேலூர் மாவட்டம் மத்திய பகுதி, மேற்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டம், அந்தந்த ஊரில் இந்த தெய்வம் இருக்குதுன்றது அந்த உதயம் ஆருடம் சொல்லுது. இப்போ கடலூர், இப்போ மிதுன ராசியில் உட்காருது, கடலூர் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதி, தென் பகுதி, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாவட்டங்கள் இருக்குது. இப்போ கன்னி ராசி தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மத்திய பகுதி, தெற்கு பகுதியை சொல்லுது. இப்போ கும்ப ராசின்னு எடுத்திங்கன்னா சேலம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதி, நாமக்கல் மாவட்டம். இப்போ பூர்வீகம் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இந்த உதயம் ஆருடம் தான் அதுக்கான பதிலை சொல்ல போகுது. ஆருடம் என்றது ஏன், எதற்கு, எப்படி, எதனால், இந்த இத்தனை வகையான கேள்விகளை முன்வைக்கிறது ஆருடம். உதயத்தை விட ஆருடம் அதீத பலவான். அந்த உதயம் ஆருடம் எந்த ராசியில் அமர்ந்திருக்குது, அந்த ஊர் என்ன சொல்லு, எந்த ஊரை சொல்ல வருதோ அந்த ஊரில் தான் இந்த தெய்வம் உட்காந்துட்டு இருக்குதுன்னு நம்ம சொல்ல வரும். அதே மாதிரி அவங்க குலதெய்வமாக காவல் தெய்வத்தை கேட்டிருக்காங்களான்றத சனி குரு 9ஆம் அதிபதி தொடர்பு பெற்றாங்கன்னா அவங்க குலதெய்வத்தை கேட்டு வந்திருக்குதுன்னு அந்த பிரசன்னம் சொல்லுது. அவங்க முன்னோர்கள் வழிபட்டது ஒரு குலதெய்வம். அதே சனி குரு 4ஆம் அதிபதி தொடர்பு பெற்றுட்டாங்கன்னா இவங்க ஒரு காவல் தெய்வத்தை தான் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. அது ஒரு கருப்பு ராயர், சென்றாயர், பாவாடை ராயர், கருப்புசாமி, கற்பண்ணசாமி, ஐயனார், செம்முனி, ஜடாமுனி, ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த வழிபாடை செஞ்சுருக்கிறாங்க. செந்தட்டி ஐயனார், இப்படியான காவல் தெய்வங்களை தான் இவங்க முன்னோர்கள் வழிபட்டிருக்காங்கன்றதை அந்த பிரசன்னம் சொல்லுது. அந்த மாதிரி நிறைய பிரசன்னங்களில் குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறோம்.
சார், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த ஊரில் வந்து இந்த கோவில் இருக்கும், அப்படி அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த ஊரில் அந்த கோவில் இருக்குன்னா அதை நான் வந்து எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? என்னால் எப்படி இதுதான் என்னோட குலதெய்வம்னு உறுதிப்படுத்த முடியும் சார்?
அந்த பிரசன்னம் அதை தான் சொல்ல வரும். இந்த இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீர் ராசியில் அமர்ந்திருக்கும் போது அது கடற்கரை ஒட்டின தெய்வமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு, சனின்னா கருப்பு, சந்திரன்னா மாரின்னு வந்து, அப்போ நீ வந்து கருமாரியம்மன் தான் உங்களுடைய குலதெய்வம், திருவேற்காடு கருமாரியம்மன், பெரியபாளையம் பவானி. இப்போ சந்திரன் ராகு தொடர்பு பெறுது கருமாரியம்மன், சந்திரன் சனின்னா வேப்பலை, கசப்பு. இப்படி தான் அந்த காரகத்துவத்தை நம்ம வச்சு தான் இந்த கிரகங்களுடைய காரகத்துவத்தை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ மேஷன்றது மலைப்பகுதியை குறிக்கும், உன் தெய்வம் மலை மேலே உட்காந்துருக்குது. நிலராசினா நிலராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கிறாருன்னா முருகர் வழிபாடு, கந்தக்கோட்டம், குமரக்கோட்டம் முருகர்.
அதாவது மலை இல்லாத பகுதிகளில் அதாவது நிலத்து மேலே அமர்ந்திருக்கிற முருகர். இப்படி செவ்வாய்னா ஆக்ரோஷமான தெய்வங்கள், ஆயுதம் ஏந்திய தெய்வம். ஆமாம், அது ஒரு பெண் வீடாக போய் உட்காந்துருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இப்போ படவேட்டம்மன். செவ்வாய்னா படையை குறிக்கின்ற இடம், ஆயுதங்கள் வைத்திருக்கிற இடம், ஊருக்கு அடையாளமாக குறிக்கின்ற இடம், எண்களை அடையாளமாக குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஆறுபடை வீடு, எண்கண் முருகன். அப்புறம் இப்போ பெண் ராசியில் போய் உட்காரும்போது படை வீடு, படைவீட்டம்மன், பெரியபாளையம் பவானி. இப்படி அந்த எந்த ராசி அது என்ன அந்த பாவகம் என்ன காரகத்துவத்தை சொல்லுவது, நிலராசியா, நீர் ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியா, இந்த பேஸ் பண்ணி தான் அந்த ஊர், இந்த ஊரில் இந்த தெய்வம் இருக்குதுன்னு நம்ம அடையாளம் சொல்கிறோம். அந்த பிரசன்னம் அந்த கிரக காரகத்தை சொல்லுது. இப்போ ஒருத்தர் கேட்குறாங்க, சார் நான் வந்து சிவனா பெருமாளான்னு தெரியல அப்படின்னா, கவிப்பு இந்த இடத்துல புதன் போய் உட்காந்துருக்கு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணலை, சிவ வழிபாடு தான் செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு அந்த கவிப்பு பயன்படுது. ஸோ ஒரு கவிப்பு பிரசன்னத்தில் மிக முக்கியத்துவம் பெறுது. ஸோ கவிப்பு அந்த தெய்வத்தை இந்த தெய்வம் தான் ஆணித்தரமாக சொல்கிறதுக்கு அந்த கவிப்பு பயன்படுது ஜாமக்கோள் பிரசன்னத்தில்.
சார், இப்போ வந்து இந்த பிரச்சனத்தில் வந்து இந்த தெய்வம் தான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதில் வந்து ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு இரு வகைப்படுதுல. ஸோ இதில் வந்து ஆண் தெய்வம் எப்படி கண்டுபிடிப்பாங்க, பெண் தெய்வம் எப்படி கண்டுபிடிப்பாங்க?
1 5 9 உதயம் எங்கே உட்காருதோ அது 5ஆம் இடமா வந்தால் அது ஆண் ராசியில் தான் உட்காரும். அங்கே பெண் ராசியில் உதயம் உட்காரும் பொழுது அது எல்லாமே 1 5 எல்லாமே பெண் ராசியை தான் இருக்கும். அப்போ அது அந்த தெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்று சொல்லிடுறோம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். அதில் அங்கே அதில் பெண் கிரகங்களே எல்லா இடத்துலையும் தொடர்பு பெறுது. சுக்கிரன் தொடர்பு பெறாரு, சந்திரன் தொடர்பு பெறாருன்னா ஆண் ராசியாக இருந்து அந்த ராசி இல்லாமல் அந்த கிரகங்கள் பலவான். அப்போ ஆண் ராசியாக இருந்தாலும் கூட அங்கே பெண் கிரகங்கள் அமரும் பொழுது ஒரு சந்திரனோ சுக்கிரனோ இந்த மாதிரியான கிரகங்கள் அமரும் போது அது பெண் தெய்வம் தான் நம்ம சுட்டி காட்டுறோம். அந்த பிரசன்னத்தில் அந்த கிரகங்களுடைய காரகத்துவம், பாவக காரகத்துவம் இதை வச்சு தான் நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குறோம்.
சார், அப்புறம் எல்லாருக்கும் இன்னொரு டவுட் என்னென்னா, எனக்கு வந்து அப்பா வழி குலதெய்வம் மறந்துடுச்சு. ஸோ வந்து அம்மா வழி குலதெய்வம் ஞாபகம் இருக்குது. ஸோ அதனால் நான் அம்மா வழி குலதெய்வம் வழிபடலாமா அப்படின்றது இன்னொரு டவுட் இருக்கும். அப்படி வழிபடுறது கரெக்டான ஆப்ஷனாக இருக்குமா?
கிடையாது. அம்மா வழி தெய்வம் வழிபடக்கூடாது. ஏன்னா தந்தை வழி தான் வம்சாவளியாக வந்த தந்தை வழி குலதெய்வம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். பெண்களுக்கு பொதுவாக 2 பெண் தெய்வங்கள் வந்துடும், 2 குலதெய்வம் வந்துடும். ஆண் வீட்டு குலதெய்வம், அதாவது அவங்களுடைய தாய் தப்பன் வம்சாவளியில் வந்தது. புகுந்த வீடு திருமணம் ஆனதுக்கு பின்னாடி புகுந்த வீடு குலதெய்வமாக வரும். அவங்களுக்கு இயற்கையாகவே 2 குலதெய்வம் இருக்கும். 2 குலதெய்வத்துடைய அனுகிரகம் முழுசாக பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆனால் அவங்க வழிபாடு, அவங்களுடைய வம்சாவளிகள் வழிபாடு பண்ணுறது அவங்களுடைய தகப்பனார் வழி வம்சாவளியை தான் அது வழிபடணும். அப்போ தான் அது முழு பலனை கொடுக்கும்.
சார், இப்போ வந்து நிறைய இடத்துல குலதெய்வம் கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல் தெய்வங்களை கண்டுபிடிச்சி தரதும் இப்போ நடந்துட்டுருக்கு ரீசெண்டாக. ஸோ அந்த மாதிரி குலதெய்வமும் காவல் தெய்வமும் வேறு வேறுன்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
அதாவது அந்த பிரசன்னத்தில் கவிப்பு வந்து கவிப்பில் சனி கிரகம்ன்றது காவல் தெய்வத்தை சுட்டி காட்டுறது. அந்த கவிப்பில் சனி கிரகம் போய் உட்காந்துச்சுன்னா இவங்க முன்னோர்கள் வழிபட்டது காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணலை, குலதெய்வத்தை தான் வழிபாடு பட்டிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஆணித்தனமாக சொல்லலாம். அந்த உதயம் மாவட்டம் அந்த கணவன் கோயிலை சொல்ல போகுது. ஒருவேளை கவிப்பில் 9ஆம் அதிபதி, ஏன்னா 9ஆம் இடம்ன்றது முன்னோர்கள் வழிபட்டது, 9ஆம் இடத்துல வந்து கவிப்பு உட்காந்துச்சுன்னா இவங்க முன்னோர்கள் வழிபட்டது காவல் தெய்வம் இல்லை குலதெய்வம் தான்றதை நம்ம ஆணித்தனமாக சொல்ல முடியும். அந்த பிரசன்னத்தில் கிரகங்களை உட்காருகிற இடத்த வச்சு தான் நம்ம அதை வந்து நம்ம டிக்ளேர் பண்ணுறோம். இது இவங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாங்களா, காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, அந்த பிரசன்னம் தான் முடிவு தீர்மானது.
சரி, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட குழந்தையை வந்து குலதெய்வத்துக்கு தத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தையை வந்து குலதெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது கரெக்டான முறையாக இருக்குமா?
இல்லை, அது மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது பதில் துலாபாரம், குழந்தைய இடையில உட்கார வச்சு குழந்தைக்கு எடைக்கு எடை வாழைப்பழம் தானம் கொடுக்குறது, அது கிட்டத்தட்ட தத்து கொடுத்து எடுத்து வாங்குறதுக்கான இதுதான், எக்ஸம்ஷன் தான் அது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் தத்து கொடுக்கறத விட, தத்து கொடுத்து தத்து எடுக்கிறத விட நீங்கள் அதை துலாபாரத்தில் கொடுத்துட்டிங்கன்னா அது பரிகாரமாக சரியாயிடும்.
சரி, இப்போ வந்து எல்லாருக்கும் இருக்க இன்னொரு டவுட் என்னென்னா, எனக்கு வந்து இஷ்ட தெய்வம் ஒன்றா இருக்குது. நான் வந்து நினச்சதை வந்து இஷ்ட தெய்வமே நடத்தி வைக்குது அப்படின்னா நான் எதுக்கு குலதெய்வத்தை தேடி போகணும்? எனக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கணுன்ற அவசியமே இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அது கரெக்டாக இருக்குமா?
அதாவது குலதெய்வம்ன்றது உங்கள் குலத்தை வாழ வைக்கிற தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்துக்கு இணையாக எந்த தெய்வமும் கிடையாது. குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் நவகிரக யாகம் பண்ணாலும் கூட, 1 லட்ச ரூபா செலவு பண்ணி 5 லட்ச ரூபா செலவு பண்ணி நவகிரக யாகம் பண்ணாலும் கூட, குபேர யாகம் பண்ணாலும் கூட அது பலன் கொடுக்காது. குலதெய்வம் அனுமதிக்காமல் எந்த ஒரு தெய்வ வழிபாடும் பலன் கொடுக்காது, கர்மாவுக்கு வழி கொடுக்காது. ஒரு யமதர்மன் கூட குலதெய்வத்துடைய அனுமதி இல்லாமல் ஒரு உயிரை எடுக்கிற அதிகாரத்தை யமதர்மன் பெறுவதில்லை. அப்போ குலதெய்வத்துடைய அனுமதி பெற்றால் மட்டும்தான் அந்த யமதர்மன் கூட உயிரை எடுக்கிறாப்புல. அப்போ குலதெய்வ வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் எல்லா தெய்வங்களும் வழிபடும். அது இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், காவல் தெய்வமாக இருக்கட்டும், உபாசனை தெய்வமாக இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்திற்கு இணையான ஒரு தெய்வம் காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வம் ஒரு அவங்க வம்சாவளியில் காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த காவல் தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். அது சைவ படையலாக இருந்தால் சைவ படையல், அசைவ படையலாக இருந்தால் அசைவ படையல் கொடுக்குறது சிறப்பு. இஷ்ட தெய்வன்றது நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு சீரடி சாய்பாபா இல்லை வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் இந்த மாதிரி இஷ்டப்பட்டு ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அது வந்து இஷ்ட தெய்வத்தில் வந்துடும். அப்போ கூட குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு படையல் போடாமல் இந்த தெய்வம் அனுகிரகம் கொடுக்காது. அது கூட நிறைய பேருக்கு வந்து சார் நான் இது ஒரு 5 வருஷமாக சாயை வணங்குறேன், ராகவேந்திரர் வணங்குறேன், ஒன்றுமே பலன் இல்லை அப்படின்றாங்க. காரணம் என்னென்னா அந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து லோ டிகிரியில் உட்காந்துருக்கும். 3 டிகிரியில் 5 டிகிரி. நீங்கள் இப்போ 10 ட்ரிப்பு மந்திரம் ஜபிச்சாலும் இப்போ 1,00,000 முறை ஜபிச்சாதான் கொஞ்சமாவது அந்த திரும்பி பார்க்கும் அந்த தெய்வம். இதே ஆத்மகாரகன் அவர் இஷ்ட தெய்வம் வந்து 27 டிகிரி 28 டிகிரி இருந்தாருன்னா நீங்கள் 10 ட்ரிப்பு மந்திரம் சொல்லும் போதே உங்களுக்கு அனுகிரகம் கிடச்சிரும், முழு பலனை கொடுத்துரும். நிறைய பேருக்கு நான் 5 வருஷமாக சீரடி சாயை வணங்குறேன், ராகவேந்திரரை வழிபாடு பண்ணுறேன், ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறேன் சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா குரு லோ டிகிரியில் உட்காந்துருப்பாங்க. அந்த கிரகங்களுடைய காரகத்துவம் டிகிரி வந்து ரொம்ப லோவாக இருந்தால் 10 முறை ஜபிக்கிறவங்க 1,00,000 முறை ஜபிச்சாதான் கொஞ்சமாவது அனுகிரகம் கிடைக்கும். ஸோ அப்போ ஆத்மகாரகன் யாருன்னு பார்த்து அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வமாக அதை ஏற்று வழிபாடு பண்ணிங்கன்னா உடனடியாக ரிசல்ட்டு கிடைக்கும். அது முறையாக ஒரு ஜோதிடர்கிட்ட போய் காமிச்சு ஜாதகத்தை காமிச்சாங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க.
உபாசனை தெய்வம் அது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட குருமார்கிட்ட தொடர்ந்து நம்ம பயணிக்கும் போது, குருகுலத்தில் போய் நம்ம கல்வி பயிலும் பொழுது, தொடர்ந்து ஜோதிட சாஸ்திரம் வேதங்களை படிக்கும்போது அவர் ஒரு உபாசனை தெய்வத்தை கொடுப்பார். ஒரு தெய்வத்தை காதில் சொல்லுவார். அந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபடும் பொழுது அது உங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும், மரணப்படுக்கையில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அது உறுதுணையாக இருந்துகிட்டே வரும். ஸோ குலதெய்வத்துக்கு இணையான தெய்வம் காவல் தெய்வம். குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 54 வகையான குலதெய்வம் இருக்குது. ஒரு சமூகத்துக்கு மொத்தம் 650 வகையான குலங்கள் இருக்குது. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு குலம் இருக்குது. அதில் குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, திரௌபதி அம்மன், பச்சைவாழி அம்மன், சடாமுடி, வீரனாறு, கன்னியம்மன், பெரியாயி, கரும்பு ஐயனார், நொண்டி வீரன், காளியம்மன், பெருமாள், கரந்தையப்பர், பாதாள வீரன், பொன்னியம்மன், மாகாளி, ஆனந்தாயி, பரதேவதை, பெரிய நாயகி, பெரிய ஆண்டவர், வீம்பு நாயர், இப்படி 54 சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி ஐயனார் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஐயனார் இருக்கிறாரு. அது கிட்டத்தட்ட ஒரு 200 ஐயனார் போகுது. கிட்டத்தட்ட கரையடி காத்த ஐயனார், நீர் காத்த ஐயனார், சொரிமுத்து ஐயனார், கருங்குளத்து ஐயனார், இளம்பாலை ஐயனார், கொன்றையாண்டியா ஐயனார், திருவேட்டையழகி ஐயனார், கூடமுடைய ஐயனார், செந்தட்டி ஐயனார், மருது ஐயனார், நின்ற குலத்து ஐயனார், கருமலை காத்த ஐயனார், இப்படி அது ஊருக்கு ஒரு அடையாளமாக ஐயனார் இருக்கிறாங்க. இதில் செந்தட்டி ஐயனார் ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரண ஐயரை சொல்லணும்னா, செந்தட்டின்னு ஒரு செடி, அது ஒரு அரிப்பு வகையை ஏற்படுத்த செடி. அந்த இடத்துல ஐயனார் சிலை கிடைக்கப்பெற்று அந்த ஐயனாரை பிரதிஷ்டை பண்ணி அது கிட்டத்தட்ட எல்லா கிராம அந்த எல்லா குலத்தை இன மக்களுக்கும் அந்த செந்தட்டி ஐயனாரை அசைவு படையல் போட்டு வழிபாடு செய்கிறாங்க. இப்படி ஒரு 200 வகையான ஐயனார் இருக்காங்க. அதே மாதிரி முனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்த முனின்னு சொல்கிறோம், ஜடாமுடி. அது பச்சையம்மனுடைய தவத்துக்காக இந்த முனிங்க வந்து 7 சப்த முனிகள் வந்து காவல் காக்குறாங்க. இப்படி அவங்க முன்னோர்கள் காவல் தெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்கன்னா காவல் தெய்வமாக குலதெய்வம் இருக்கும். இப்போ பிராமின் கம்யூனிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த அசைவு படையெல்லாம் இருக்காது, காவல் தெய்வம் இருக்காது. ராஜராஜேஸ்வரி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இதெல்லாம் தான் அவங்களுக்கு குலதெய்வமாக வரும். அவங்களுக்கு வந்து இந்த அசைவு படையெல்லாம் வராது. ஸோ ஒரு சிலருக்கு ஐயங்காராக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அந்த உப்பிலப்பன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வரும். வரதராஜ பெருமாள் கோயில் வரும். இவங்களுக்கெல்லாம் காவல் தெய்வம் வராது. அசைவு படல் சம்மந்தப்பட்ட காவல் தெய்வங்கள்லாம் வராது. இவங்களுடைய முன்னோர்கள்லாம் ஆச்சாரம் அனுஷ்டானம் மிக்கவங்க தான் குலதெய்வமாக வரும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறோம். அது கிட்டத்தட்ட இந்த கிரக சேர்க்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ காவல் தெய்வம் எடுத்துட்டிங்கன்னா செவ்வாய் சனி, சனி ராகு, சனி கேது, செவ்வாய் சனி ராகு, செவ்வாய் சனி கேது, இதெல்லாம் வந்து காவல் தெய்வத்தை சுட்டி காட்டும். இப்போ சந்திரன் ராகு, சந்திரன் கேது உதயத்தை தொடர்பு பெறுதுன்னா முண்டக கன்னியம்மன், கருமாரி அம்மன், சூரியன் செவ்வாய்னா பைரவர் வழிபாடு. இப்படி செவ்வாய் சனினா கருப்பு சாமி, செவ்வாய் சனி மாந்தி இருக்குன்னா இவங்க வந்து இதெல்லாம் ஆவிகள், பேய்கள், இதெல்லாம் இது கர்மாவை சுட்டி காட்டுறதுக்காக வருது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் சனி, செவ்வாய் சூரியன்னா முருகரை சுட்டி காட்டுது. செவ்வாய் சனி கேது ஐயப்பனை தான் இவங்க வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி செவ்வாய் சந்திரன் சூரியன் சோமாஸ்கந்தர். இப்போ சுக்கிரன் சனி ராகு இதெல்லாம் வந்து அவங்க சலங்கை பெட்டி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு பெட்டியில் சலங்கை வச்சு துணிமணியை வச்சு வழிபாடு பண்ணுறது. இப்போது செவ்வாய் சந்திரன் புதன் அப்படின்னா விஷ்ணு, துர்கை, காதம்பரி, இது மாதிரி அவங்க ஒரு அலங்காரமிக்க பெண் தெய்வங்களாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 175 கிரக சேர்க்கை இருக்குது. இப்போ இதை வச்சு தான் இவங்களுடைய குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்குறோம். ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்குமே இப்போ குரு சந்திரன் அப்படின்னா கர்ப்பரட்சாம்பிகை திருக்காவூர், இப்போ சுக்ரன் சந்திரன் சுந்தராம்பிகை திருமழப்பாடி, சனி சந்திரன் விருத்தாம்பிகை திருமுதுகுன்றம், இப்போ சுக்கிரனுடன் சனி அப்புறம்னா சாரதாம்பிகை கனகாம்பிகை, அவங்க ஊரில் அந்த தெய்வத்தை தான் இவங்க வழிபாடு பண்ணியிருக்கோம். இப்படி தான் நம்ம அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து கிரக சேர்க்கைகளை வச்சு அந்த கிரக பாவக காரகத்துவம் நெருப்பு ராசியாக இருந்தால் மலை மேல் உள்ள தெய்வம், நிலராசியாக இருந்தால் ஒரு மலை இல்லாத பிற இடங்களில் காட்டுது, நீர் ராசியாக இருந்தால் இப்போ பெரியபாளையம் பவானின்னு எடுத்திங்கன்னா பக்கத்தில் ஆரணி ஆற்றுப்படுகை இருக்கும். இந்த இடத்துல தான் அந்த அம்மா உட்காந்துருக்குறாங்க. சந்திரன் மேலே ராகு, ராகுன்னா பாம்பு, தலை மேலே சர்ப்பம் இருக்கும், சந்திரன்னா மாறி, அப்போ கருமாரி. இப்படி தான் அந்த கிரக சேர்க்கைகளை வச்சு நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். ஸோ குலதெய்வ வழிபாடு செய்யலைன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றமும் தடை செய்யுது. குலதெய்வத்தை வழிபாடு செஞ்ச பிறகு ஒவ்வொன்றுமா அந்த கிரக சேர்க்கைகள் ஒன்று அந்த வழிபாடு செஞ்சது பிறகு அவங்களுடைய லைஃப் க்ரோத் வந்து சிறப்பாக இருக்குது. இது மாதிரி அப்ராடு கிளைண்ட்ஸுக்கு நம்ம நிறைய கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி ஒரு கிளைண்ட்ஸு வந்து 3 தலைமுறையாக அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. தேனி மாவட்டத்தில் ஒரு கிரக சேர்க்கை, அது சுக்கிரன் கேது தொடர்பு பெறுது. அந்த கிரக சேர்க்கையுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்த கன்னிமார்களில் ஒரு தெய்வம், பெண் தெய்வம் அவங்களுக்கு வந்தது. அது சொன்னதுக்கு பிறகு அவங்க வழிபாடை தொடர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கிரக சேர்க்கையை வச்சு தான் நம்ம அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறோம். நம்ம
சார், இப்போ நீங்கள் சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எல்லை தெய்வங்கள் தான் நிறையா இருக்கிறத பார்த்தோம். ஸோ வந்து குலதெய்வங்களில் எல்லை தெய்வங்கள் இவ்வளோ அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அந்தந்த ஊர் எல்லையில் அது காவல் காத்து நிற்கிது. ஒரு லாஸ்ட் மந்த்து பார்த்த பிரசன்னம் குலதெய்வம் இது கன்னியாகுமரி மாவட்டம் பகவதி அம்மன் தான் அவங்களுடைய குலதெய்வம்னு நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தோம். காரணம் என்னென்னா, மீனத்தில் பார்த்தீங்கன்னா உதயமும் ஆருடம் ஒரே பாவத்தில் அமர்ந்திருக்குது. மீனம் வந்து ஒரு கடற்கரை ராசியை குறிக்கும். அது கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஒரு கடற்கரையை குறிக்கின்ற ராசி தான். இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த உதயத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனு புதன் வக்கரமாக இருக்கிறாரு, ராகு கூட இருக்கிறாரு, ஜாமக்கோல் சந்திரனும் தொடர்பு பெறுது. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பெண் கிரகங்கள் தான் உட்காந்துருக்கு. சந்திரன் பெண் தெய்வம், சுக்கிரன் பெண் தெய்வம், புதன்னா கன்னி பெண்ணுன்னு அர்த்தம், ராகுன்னா அந்த பெண் பேராற்றல் பொருந்தியவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ உதயம் நின்றதே ரேவதி நட்சத்திரத்தை தான் உட்காந்துருக்கு. இது எல்லா கிரகமுமே அந்த போடப்பட்ட பிரசன்னம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனு புதனு ராகு எல்லாமே ரேவதி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்குது. இப்போ இதில் வந்து சனி குரு 9ஆம் அதிபதி குலதெய்வத்தை சுட்டி காட்டுது. இவங்களுடைய தெய்வம் குலதெய்வம் வந்து காவல் தெய்வம் கிடையாது, குலதெய்வம் வந்து குலதெய்வம் தான் இவங்களுது அப்படின்றத சுட்டி காட்டுது. இந்த இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவங்க செட்டில் ஆனது சென்னையில், ஆனால் இவங்களுடைய பூர்வீகம்லாம் கன்னியாகுமரி மாவட்டம். அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க, அங்கே தான் இவங்களுடைய குலதெய்வம் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த கன்னியாகுமரி மாவட்டம் இது எல்லாமே பெண் தெய்வமாக வருது. அப்போ இந்த அம்மா இவங்க வணங்குனது பகவதி அம்மன் அப்படின்னு சொல்கிறது. இந்த பகவதி அம்மனுடைய வரலாறு என்ன சொல்ல வருது அப்படின்னா, கன்னியாகுமரியில் வந்து பானாசுரன்ற ஒரு அரக்கன் ரொம்ப அட்டூழியம் பண்ணுறான். தவம் புரிஞ்சு பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிஞ்சு ஒரு கன்னி பெண்ணால் ஒரு எனக்கு மரணம் ஏற்படணுன்ற ஒரு வரத்தை வாங்குறாப்புல. அப்படி வரம் வாங்கும்பொழுது, ஏன்னா கன்னி பெண் வாங்கினா அவங்களுக்கு வந்து வீரம் இருக்காது, அதனால் அந்த பெண்ணால் தான் எனக்கு சாவு வரணும், கன்னி பெண்ணால் சாவு வரணும்னு கேட்குறாப்புல. அதே மாதிரி கிடச்சிடுது. வரம் வாங்கினதுக்கு பின்னாடி அவன் ரொம்ப தேவர்களை, ரிஷிகளை, முனிகளை இந்த மாதிரி கடுமையாக தாக்குறாப்புல. அப்போ எல்லாரும் போய் சேர்ந்து விஷ்ணுவோட கேட்கும்போது இதுக்கெல்லாம் தீர்வு வந்து பிரம்மா இது சிவபெருமான்கிட்ட தான் இதுக்கு தீர்வு கிடைக்கணும் போது சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, பார்வதி தேவி நீ தான் சரியான ஆள், நீ போய் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னி பெண்ணாக அங்கே போய் வளர்ந்து நீ கன்னி பருவம் அடையும் போது உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லும் போது பார்வதி தேவி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்கிறாங்க, திருமண வயதை அடையிறாங்க. அப்போது சிவபெருமான் சுசீந்திரத்துலேருந்து வராரு. அப்போது அங்கே நாரதர் வந்து ஒரு முடிச்சு போகிறாரு. ஏன்னா பார்வதி தேவி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பானாசுரனை அழிக்க முடியாது. அப்போது சிவபெருமான் அப்போ நாரதர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சிவபெருமான் சுசீந்திரத்துலேருந்து வரணும். அப்போ நாரதர் சேவல் ரூபத்தில் வந்து கூவிடுறாரு, பொழுது விடிஞ்சா மாதிரி காமிச்சிடுறாரு. உடனே சிவபெருமான் திரும்பி ரிட்டர்ன் போயிடுறாரு. இந்த நேரத்தில் கல்யாண மணக்கோணத்தில் இருந்த பார்வதி தேவி ரொம்ப ஆக்ரோஷமாகி கோபமாயிடுறாங்க, திருமணம் நடைபெறாமல் போதேன்னு. அந்த நேரம் பார்த்து பானாசுரன் வராப்புல. இந்த பானாசுரன் வந்து இந்த அம்மா இவருடைய அழகில் மயங்கி ரொம்ப டார்ச்சர் பண்ணும் பொழுது அந்த அம்மா கோபம் அடைஞ்சு பானாசுரனை அழிச்சிடுறாங்க. ஸோ எதுக்கான இந்த பிறவியோ அந்த பார்வதி தேவியுடைய பிறவி அடைஞ்சது. இப்போ இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த ஒட்டுமொத்த கோபத்தையும் மூக்குத்தியாக அணிஞ்சிக்கிறாங்க. அதனால் அந்த அம்மாவுக்கு மூக்குத்தி அம்மன்ற வரலாறும் உண்டு. ஒரு சில நூல்களில் வந்து நாகரத்னத்தை அந்த அம்மாவுக்கு அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் வரலாறுகள் சொல்லுது. அப்போ அவங்களுடைய குலதெய்வம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் பகவதி அம்மன் தான் உங்களுடைய குலதெய்வம்னு சொல்லி நம்ம ஆணித்தனமாக சொல்கிறோம். இப்படி தான் அந்த பிரசன்னம் சொல்லுது. இப்படி தான் நம்ம குலதெய்வத்தையும் கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, இப்போ குலதெய்வம் தான் இவ்வளோ நன்மைகள் செய்யுது அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்படின்னா எல்லாருக்கும் வந்து ஒரே குலதெய்வமாக வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரேடியாக நன்மை செஞ்சுட்டு போகலாமே, அதுலேயே இவ்வளோ வேறுபாடு?
இல்லை, ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு குலம் இருக்குது, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. அவங்களுடைய வரலாறு தனித்தனியாக சொல்லுது. உங்களுடைய குலத்தை வாழ வச்ச தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணால் தான் சிறப்பாக இருக்கும். அதை விட்டு வேறு தெய்வத்தை வழிபாடு பண்ணால் இத்தனை காலம் உங்களுடைய வழிபாடு நின்று போனவுடனே அந்த தெய்வம் ஆக்ரோஷமாயிடுது, சாப்பிட முடியாது, ஆக்ரோஷமாயிடுது, தடைகளை செய்யுது. திருமண பாக்கியத்தை தடை செய்து, வேலை வாய்ப்பு, புத்திர பாக்கியம், வீடு மனை வாகன யோகத்தை கிடைக்க விடாமல் செய்யுது. அது மாதிரி ஒரு திருச்சியில் ஒரு நண்பர் வந்து நல்ல வசதி வாய்ப்போடு வாங்குறாரு. நல்ல வசதி வரும்பொழுது வேறு ஒரு தெய்வத்தை வணங்கின உடனே அந்த தெய்வம் கோபமாயிட்டு, பொதுவாகவே வந்து ஒரு பில்டிங் 11 மாதத்தில் கான்ட்ராக்ட் போடுவாங்க. அது எல்லாம் அடுத்தடுத்து அப்படியே டெமாலிஷ் ஆகிடுச்சு. இயற்கை அப்படியே எப்படி டெமாலிஷ் ஆயிடுச்சுன்னே தெரியல. அப்போ அந்த தெய்வம் உக்கிரம் ஆயிடுச்சுன்னா அந்த அதோடைய கோபம் வந்து வளர்ச்சியை தடை செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் நம்ம செய்யக்கூடாது. என்ன தெய்வமோ அதை கண்டுபிடிச்சி வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு.
சார், இப்போ வந்து குலதெய்வம் கண்டுபிடிக்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ என்ன மாதிரி அமைப்புகள் இருந்தால் குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும்? சில பேருக்கு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் சார்?
பொதுவாக ஜாதகத்தில் 4ஆம் பாவம் கெட்டு போகாமல் இருக்கணும். 5ஆம் பாவம் குலதெய்வம், 5க்கு 4 12ஆம் இடம், 4ஆம் பாவம் கெட்டு போகாமல் இருக்கணும். ஜாதகத்தில் 5ஆம் பாவம் பார்ப்பாங்க, பிரசன்னத்தில் 4ஆம் பாவம். பொதுவாகவே 4ஆம் பாவம் சுகஸ்தானம் கெட்டு போகாமல் இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் 4ஆம் பாவம் கெட்டு போயிடுச்சுன்னா அவங்க குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தில் எல்லாரையும் வாங்கி போட்டு யாருடைய ஜாதகத்தில் 4ஆம் பாவம் பலமாக இருக்குதோ அவங்கள வச்சு பிரசன்னம் கேட்க வச்சு அதுக்கு பேர்பட்டு குலதெய்வம் கண்டுபிடிச்ச பிறகு உடன் பிறந்த அப்புறம் மற்றவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்களுடைய பங்கு பங்காளிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து படையல் போகிறது சிறப்பு. ஒரு அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒன்றாக வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ஜாமக்கல் பிரச்சனை பற்றி நிறைய தகவல் இன்னைக்கு எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.